வரட்டா?
சரி சரி, என்ன சமைச்சிருக்க இன்னைக்கு?
சாப்பாடு எப்பவும் போல, அப்புறம் சாம்பார், ரசம், தயிர், பொரியல், கூட்டு.
போதும் போதும் நிறுத்து. நீ சொல்லும் போதே என் தலை சுத்து. இதை செய்யறதுக்கு தான் உனக்கு இவ்வளோ நேரம் ஆச்சாக்கும்.
ஆமாம், அடுப்புல.
சரி மருமகளே, ஏதாவது கவுச்சியா செஞ்சிருக்கலாம்ல. முட்டை, மீன், அப்புறம் சிக்கன், மட்டன் அப்படி ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல.
அத்தா, நீங்கள் நான்வெஜ் ரொம்ப சாப்பிடக்கூடாது அத்தா, டேப்லெட் போடுறீங்கல்ல,
அதுக்குன்னு நாக்கு ருசியா எப்பதாம்மா சாப்பிட்றது? எப்ப பாரு இப்படியே செஞ்சிடும்.
அதனால தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னு வாழைக்காய் பொரியலா ஏதோ சொல்லுவாங்களே, இதோ அது செஞ்சுருக்கேன்.
மருமகளே, ஏற்கனவே நீ சமைக்கிறது ஏதோ இருக்கும். ஆனா இப்ப நீ என்ன செஞ்சங்கிறது வாழைக்காய் வேற ஏதோ செஞ்சிருக்கியா? எப்படி மருமகளே வாயில வைக்கிற மாதிரி இருக்குமா?
அதெல்லாம் இருக்கும் அத்தா, இல்லைனாலும் போய்க்கலாம் ஹாஸ்பிட்டலுக்குலாம். சரி வாங்க சாப்பிட.
வார வாரம் வேற என்ன பண்றது?
ஏங்க ஏங்க உங்களுக்கும் சாப்பாடு கொண்டு வரட்டா?
ஐயோ, எனக்கு இப்போ வேணாம்மா, ஒரே தலைவலியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் போகட்டும்.
ஆமாண்டா, உன் தலைவலியே உனக்கு ஏத்தாப்புலதான் நிக்குது.
என்னத்தா என்ன போய் தலைவலின்ட்டீங்க?
உண்மையை சொன்னா கசுக்க தான் செய்யும்.
சரி சரி, விடுங்க விடுங்க ரெண்டு பேரும். ஏம்மா அவளை போய் தலைவலி தலைவலிங்கிறீங்க?
உண்மைதானப்பா சொன்னேன். சரி, தலைவலி தலைவலிங்கிறியே, டாக்டர் எதுவும் போறியா இல்ல மாத்திரை எதுவும் போடுறியா?
பார்க்கலாமா.
ஏங்க எப்பங்க தலைவலி வந்துச்சு? என்னாச்சு? என்ன எப்படி?
அது 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் கட்டி வச்சேன்ல, அப்ப இருந்து அவனுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அது ஏம்மா கேட்குற?
சரி விடுங்க, நான் இனிமே கேட்கல.
என்னம்மா நான் சொல்ல வர்றதுக்குள்ளார இப்படி சொல்லிவிட்டியே.
நீங்க தானேங்க ஏன் அதை கேட்குறேன் சொன்னீங்க சலிச்சுக்கிட்டு.
அதுக்கு இல்லைம்மா, பின்னாடியே சொல்லுவேன், அதுக்குள்ளார நீ அவசரப்பட்டு சொல்லிட்ட. சரி சரி.
ஆமாண்டா, என்னைக்கு இவ நீ சொல்றத முழுசா கேட்டிருக்கா? அரைகுறையா கேப்பா, அப்புறம் பேசுவா. இவளே என்னமோ என்னதான் பண்றது போ. அன்னைக்கு அப்படித்தானடா நீ இவளுக்கு போன் அடிச்சு எனக்கு மண்டை உடஞ்சிருக்குன்னு சொல்றதுக்கு போன் அடிச்ச, இவ அரைகுறையா காதுல வாங்கிக்கிட்டு நீ சொன்ன அத்தை மண்டேன்னு ஆரம்பிச்ச, இவ உடனே அத்தை மண்டையை போட்டாங்களோ அப்படின்ட்டு அவங்க அம்மாவுக்கு அவங்க தாய் பிள்ளைங்களுக்கு இங்கே உள்ள எல்லாத்துக்கும் சொல்லிவிட்டு அவங்க எல்லாம் வந்து என்ன நல்லா விசாரிச்சுட்டு போறாங்க. இறந்துட்டாங்களான்னு வந்து பார்த்துட்டு போறாங்க. அப்புறம் நான் குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருக்கேன், அதை வேற பார்த்து ஷாக்காகி அவங்க என்ன நல்லா விசாரிச்சுட்டு போறாங்க. என்ன பண்றது இவ்வளவு வச்சுக்கிட்டு எனக்கும் ஒன்றும் புரியலடா.
இல்லத்தா, நீங்கள் அப்படி ஆவீங்கன்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், நினச்சிட்டு இருந்தேன். அதான் அன்னைக்கு வந்து இப்படி அத்தை மண்டேன்னு சொல்லவும் அந்த ஒரு வீண் போச்சு. ஆனால் தெரிஞ்ச உடனே அப்படியே ஐயோ அத்தை, நீங்கள் நல்லா தானே இப்போ இருக்கீங்க, அதனால விடுங்க அத்தை, குத்துக்கல்ல தான் உட்காந்துருக்கீங்க, அப்படியெல்லாம் போடல, அதனால விடுங்க அத்தை.
நான் மண்டையை போனோடனே இவ காது இருக்காளாட்டுக்கோ, எனக்கு ஒரு நேரம் வரும். அன்னைக்கு இருக்கு இவளுக்கு.
சரி ரெண்டு பேரும் விடுங்க. சரி ரெண்டு பேரும் விடுங்க விடுங்க. ஆ, அன்னைக்கு நீ புரிஞ்சுக்கிட்டது தப்பு தான். அன்னைக்கு நான் முழுசாக சொல்ல வர்றது என்னங்கிறத நீ கேட்கணும். ஏன்னா அரைகுறை அரைகுறையாக எதாக இருந்தாலும் கேட்டுக்கிட்டு நீ வேற ஒன்று ரெண்டாக்கி போடுற. ஆ, அன்னைக்கு அப்படி தான்
சொல்லு உரைக்குதான்னு பாப்போம்.
அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அம்மா எல்லாம் தாய் பிள்ளைங்க பூரா வந்து எல்லாத்துக்கும் அன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு அது இதுன்னு எல்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி வந்தவங்களெல்லாம் சமாளித்து அனுப்புறதுக்குள்ள எல்லாம் அழுதுகிட்டு வேற வராங்க பாவம். கதறிக்கிட்டு எல்லாம் கத்திக்கிட்டு அக்கம் பக்கத்தில் எல்லாம் கூடி ரொம்ப இதாக போயிடுச்சு நீ பண்ண வேலை. சரி சரி, இனிமேல்லாம் இந்த மாதிரிலாம் அரைகுறையாக எதுவும் கேட்டுட்டு செய்யாத, புரியுதா?
ஆ சரி
எது சொன்னாலும் முழுசாக கேளு, அவசரப்படாத, கோவப்படாத.
சரி சரி, ஓகே.
பாரு இப்போ கூட பாரு சொல்கிறத காது கொடுத்து நீ வாங்க மாட்டேங்கிற. ஏம்மா இவளெல்லாம் திருத்த முடியாதுமா.
அதுதான்ப்பா நான் ரொம்ப நாளா உன்கிட்ட சொல்றேன், இப்பவாவது உனக்கு புரிஞ்சிச்சப்பா.
சாப்பாடு வேற ஆறுது.
ஆ சரி சரி சரிம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா. சாப்பாடெல்லாம் ஆறுது. அவள் செஞ்சு வச்சதே ஏதோ அரைகுறை சோறு தான் சமைச்சிருப்பா டேஸ்ட்டு. அப்புறம் ஆறி போயிட்டா அதை யாருமே திங்க முடியாதும்மா. அதனால் போய் சாப்பிடுங்க, நானும் வந்துடுறேன்.
சரிப்பா.
அது
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு போய் சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ முடிச்சுட்டு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகானையும் தட்டி எடுக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
Bye bye friends.